நான் வந்து 1989 செல்வின் அண்ணன் கூட நான் வந்து கேஸ் எடுத்தவன், சரியா? அண்ணன் கூட நான் வந்து பயணித்திருக்கிறேன். அதற்கு முன்பிலிருந்து பல வருடமும் நான் பயணித்திருக்கேன். அப்போ எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு முழு உரிமை உண்டு, சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்குது. இப்போ இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியது கடமை எனக்கு சத்தியமாக இருக்கிறது. அதுக்காக இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன். சரி, செல்வின் அண்ணன் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, selvin அண்ணன் வந்து ஒரு சமுதாயத்துக்கு உட்பட்டவர் கிடையாது. அவர் வந்து நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, இங்கே இதே பெருமாள்புரம் என்ற ஒரு பெரிய ஒரு ஏரியாவில் அனைத்து சமுதாயரும் அவரை வந்து ரொம்ப விரும்பினாங்க, சரியா? அவர் வந்து ஒரு சமுதாய காவலர் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய சீர்திருத்தவாதி. இவர் மட்டும்தான் தனி ஒருவராக, எந்த பின்புலமும் இல்லாமல் தனி ஒருவராக போராடி இந்த சமுதாயத்தை காப்பாற்றினார். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இன்னமும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், 27 வருடமாக யார் நிர்பந்தமும் இல்லாமல் இதே பெருமாள்புரத்தில் வந்து கடை அடைப்பு அவரோட இறப்பு நாளுக்கு நடக்கிறது. எந்த நிர்பந்தமும் கிடையாது, யாரும் யாருமே சொல்றது கிடையாது சார். சொல்லாமல் அனைத்து சமுதாயம் ஒற்று மொத்தமாக கடை அடைப்பு செய்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வினோட கான்ட்ரிபியூஷன் அப்படி, சரியா? செல்வின் அண்ணன் வந்து நீங்கள் ஒரு வட்டத்துக்குள்ளே அடைக்க முடியாது, சரியா? ஏன்னா அவர் மொத்த சமுதாயத்துக்கு சார்ந்தவர். காமராஜர் கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து அவர் வந்து போட்டியிடுறாரு. போட்டியிட்டு 16,000 ஓட்டு அந்த எப்போ 1900 எப்போ தம்பி 92 1992 வாங்குறாரு, சரியா? அப்போ வந்து சில காழ்ப்புணர்ச்சிகள், சில அரசியல் பழிவாங்கல், இதனால் எங்கள் அண்ணன் வந்து கொல்லப்பட்டார், சரியா? மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் எல்லாருமே என்றைக்குமே பின்னாடி நிற்போம். இப்போ வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து காமராஜர் கழகம் துவங்கப்பட்டது வந்து அண்ணன் வந்து அவர் சமுதாயத்துக்காக துவங்கினாரே ஒழிய அவர் வந்து குடும்ப கட்சியாக தொடங்கவில்லை. சரி, இப்போ வந்து காமராஜ் ஆதித்தனார் கழகம் வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட சொத்து கிடையாது, சரியா? இது வந்து எங்கள் சமுதாயத்தின் சொத்து. இதில் வந்து யாருமே வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் என்ற ஒரு தனிப்பட்ட நபருக்காக வந்து ஆதரவு தெரிவிக்க யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா இந்த காமராஜர் கழகம் வந்து எங்கள் நாடார் சமுதாயம் அனைவருக்கும் பொது, அது போக பிற சமுதாயம் அனைவருக்கும் பொது. இதில் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்க முடியாது, அது ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் அது கட்டுப்படவும் மாட்டோம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, எங்களோட ஆதரவு என்னன்றதை நாங்கள் வந்து காமராஜர் கழகத்தில் காமராஜர் ஒன்று செயல்பட்டு இருக்கலாம், நாங்கள் கேட்டுட்டு நாங்கள் முடிவு தான் பண்ணுமே ஒழிய அதற்காக வந்து மொட்டை தொட்டையை நாங்கள் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்க முடியாது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த காமராஜர் கழகம் யாருக்கும் விற்கிறதுக்கு உரிமையும் கிடையாது. இந்த காமராஜர் வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட சொத்து கிடையாது. இது நாடார் சமுதாயம் மற்றும் பிற்படுத்த, அதாவது இந்த சேர்ந்துதான். இங்கே அதான் அழகா சொல்லிட்டேன், பெருமாள்புரம்ன்றது வந்து எல்லாரும் சேர்ந்தது தான். பெருமாள் நாடார் மட்டும் இல்லை சார், எல்லாரும் சேர்ந்தது தான். அப்போ எல்லாரையும் நாங்கள் வந்து பார்க்கணும் இல்லையா? எல்லாருக்கும் நாங்கள் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவாக நிற்கிறோம். அதில் தான் அங்கே அண்ணன் உருவானார், அதில் உருவாக்கப்பட்ட கட்சி. அதனால நாங்கள் எல்லாரும் கேட்டு தான்.
இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுக்கு தெரிவித்த ஆதரவு வந்து
சத்தியமாக கிடையாதுங்க. நைனா அதற்கு அதை நாங்கள் பொதுக்குழு கூட்டி நாங்கள் முடிவு எடுப்போம்.
உங்களோட தனிப்பட்ட இதுங்க.
ஆமாம், பொதுக்குழு கூட்டி நாங்கள் முடிவு எடுப்போம்.
இல்ல, காலையில காமராஜர் ஆதித்தனார் கழகம் பேர்ல தான் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவு சொன்னாங்க.
ஆ
அது இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமாம், சத்தியமாக கிடையாதுங்க, சத்தியமாக கிடையாது.
கரெக்டா பதிவு பண்ணுங்க. கிடையாது.
இது வந்து எங்க செல்வின் அண்ணன் எதுக்காக இந்த கட்சி உருவாக்கப்பட்டதோ அதற்கு விரோதமாக உள்ளது என்பதை எனக்கு தெளிவாக நான் பதிவு செய்கிறேன். இந்த கட்சி எதற்காக தொடங்கப்பட்டால் முற்றிலும் விரோதமாக இருக்கிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்கள் சமுதாயம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது.
சரி, நீங்க.